கச்சா எண்ணெய் விலையில் வீழ்ச்சி! அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ஈரான் மற்றும் இஸ்ரேல் இடையே முழுமையான போர் நிறுத்த ஒப்பந்தம் ஏற்பட்டதாக அறிவித்ததைத் தொடர்ந்து உலகளாவிய எரிபொருள் விலைகள் கணிசமாக குறைந்துள்ளன. இதன்படி பிராண்ட் கச்சா எண்ணெய் விலை ஒரு பீப்பாய்க்கு இரண்டு தசம் ஆறு ஒன்பது அமெரிக்க டாலர்கள் குறைந்து அறுபத்தி எட்டு தசம் ஏழு ஒன்பது டாலர்களாக பதிவாகியுள்ளது. இது ஜூன் பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திற்கு பின்னர் பதிவான மிக குறைந்த விலையாகும் என்று வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இதற்கு முன்னதாக ஈரான் ஹோர்முஸ் நீரிணையை மூடுவதற்கு முயற்சிப்பதாக எழுந்த அச்சத்தால் ஏற்பட்ட பதற்றத்தின் காரணமாக நேற்று உலகளாவிய எரிபொருள் விலைகள் மூன்று வீதம் உயர்ந்து பிரான்ஸ் கச்சா எண்ணெய் விலை ஒரு பீப்பாய்க்கு எழுபத்தி ஒன்பது டாலர்களை நெருங்கியது. ஈரான் ஓபெக் அமைப்பின் மூன்றாவது பெரிய கச்சா எண்ணெய் உற்பத்தியாளராக இருப்பதால் பதற்றங்கள் தணிவது அதன் எண்ணெய் ஏற்றுமதியை அதிகரிக்கவும் விநியோக இடையூறுகளை தடுக்கவும் உதவும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இலங்கையை பொறுத்தவரை இந்த புவிசார் பதற்றங்களால் எரிபொருள் விநியோகத்தில் ஏற்படக்கூடிய அரசியல் மற்றும் பொருளாதார நெருக்கடிகளை எதிர்கொள்ள இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் தயாராக உள்ளதாக அறிவித்துள்ளது. எதிர்காலத்தில் எரிபொருள் தொடர்பான நெருக்கடி ஏற்படும் பட்சத்தில் அதனை கட்டுப்படுத்துவதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்க திட்டமிட்டுள்ளதாகவும் நைஜீரியா உள்ளிட்ட பல நாடுகளிலிருந்து எண்ணெய் மாதிரிகளை பரிசோதிக்கவும் இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் திட்டமிட்டுள்ளது. இந்த உலகளாவிய எண்ணெய் நெருக்கடியின் தாக்கம் வரவிருக்கும் ஆகஸ்ட் மற்றும் செப்டம்பர் மாதங்களில் உணரப்படலாம் என்று இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் மதிப்பிடுகின்றது.